அஞ்சு.
டேய் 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 இரு தலையா.
ஏய் நான் எடுத்துறேன் அஞ்சு, இல்லைன்னு சொல்லல. ஆனா எனக்கு ஒரு முடிவை சொல்லு நீ.
என்ன முடிவு? முடிவு முடிவு முடிவுன்னு என்ன முடிவு நான் சொல்ல? அதுக்கு முதல்ல பதில் சொல்லு. நான் என்ன சொல்றதுன்னு எனக்கே தெரியல. தயவு செஞ்சு உன்னை கெஞ்சி கேட்குறேன், என் லைஃப்ல வராதுன்னு தான் நான் உன்னை சொல்லிட்டேன். நான் புது லைஃப் ஆரம்பிச்சிட்டேன் விக்கி. ப்ளீஸ் விக்கி, உன்னை கெஞ்சி கேட்குறேன். உன் காலில் விழணுமா? விழுந்து கெஞ்சி கேட்குறேன், விட்டுரு விக்கி. இன்னொருத்தர் லைஃப்ல நான் என்டர் ஆயிட்டேன். அவங்க லைஃப் நான் என்னால் ஸ்பாயில் ஆயிடக்கூடாது விக்கி.
அப்போ என் லைஃபை நீ ஏன் ஸ்பாயில் பண்ண?
உன் லைஃப்னா நீயும் தானே, நீயும் தானே. என்ன ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்ட. என்னை எவ்வளோ கஷ்டப்படுத்தின மரண்டியா எல்லாம். அதனால நான் கஷ்டப்படுறது பார்க்க முடியாம என்னோட அப்பா அம்மா எனக்கு இன்னொரு கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சு வச்சுட்டாங்க. சரியா? இதுக்கு மேலே பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை விக்கி.
அதெல்லாம் ஓகே, ஃபர்ஸ்ட் என்னோட குழந்தைய கொடுத்துட்டு நான் போயிடுறேன்.
உன்னோட குழந்தைலாம் இல்லை, கிளம்பு.
அப்போ குழந்தைய அழிச்சிட்டியாடி? அடி பாவி, அப்போ குழந்தைய அழிச்சிட்ட இல்ல?
ஆமாம், அப்படின்னே வச்சுக்கோ. புரிஞ்சுதா? கிளம்பு. இனி உனக்கு எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. என்னோட லைஃப்பை நான் பார்த்துக்கிறேன், உன்னோட லைஃப்பை நீ பார்த்துக்கோ.
ஷோ, என்ன மட்டும் சொன்ன குழந்தைய ஏதோ பண்ணிட்டான் பண்ண போறான் அப்படின்னு கேஸ்லாம் கொடுத்த. இப்ப நீ எப்படி குழந்தைய நீ அழிச்ச சொல்லு அத.
ஏன் ஆமாம், அந்த குழந்தை இருந்தால் நீ எப்படி தேடிட்டு வருவீல்ல, அதனால தான் குழந்தை வேணான்னு முடிவு பண்ணி அழிச்சிட்டேன்.
அடி பாவி, ஒரு உயிரடி.
இப்போதான் உனக்கு உயிருன்னு தெரியுதோ? நீ பண்ண போதெல்லாம் உயிருன்னு தெரியலையா? டேப்லெட்டை மாற்றி கொடுக்கவும் அப்படி பண்ணவும் எப்படி பண்ணவும் அப்போ போதெல்லாம் உனக்கு தெரியல. இப்போதான் அது ஒரு உயிருன்னு தெரியுது இல்லை?
இங்க பாரு அஞ்சு, முடிவா என்னதான் சொல்ல வர? ஆ, இங்க இருந்து உன்னை கடத்திட்டு போறதுக்கு எனக்கு ஒரு செகண்ட் ஆகாது, தெரிஞ்சுக்கோ அதை முதல்ல.
நீ என்னை கடத்திட்டு போனாலும் நீ நல்லா இருக்கவே முடியாது. உன்னை நல்லா இருக்கவே நான் விட மாட்டேன். நான் ஹாப்பியாக இருந்தால் தான் நீ ஹாப்பியாக இருக்க முடியும். நான் ஹாப்பியாகவே இருக்க மாட்டேனே. நீ பாட்டுக்கு உன்னோட லைஃப்பை பார்த்துட்டு நீ போயிரு, என்னோட லைஃப்பை நான் பார்த்துக்கிறேன். அவ்வளோதான், நமக்குள்ள உள்ள பாண்டிங் முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு சொல்லிட்டேன். கிளம்பிக்கத்தோட. அஞ்சு. அம்மா, என்னடி இது? என்னடி இங்க நடக்குது? இவன் இங்க எப்படி? டேய் ஏ விக்கி, விக்கி நீ தானே இங்க எப்படி வந்த? அஞ்சு, எப்படி இவன் உள்ள வந்தா முதல்ல? என்னடி நடக்குது?
ஆ அத்தை, மாமியாரே வாங்க. உங்களை தான் எதிர்பார்த்தேன். இங்கே பாருங்க அத்தை, தெரிஞ்சோ தெரியாமலோ தப்பு நடந்துருச்சு, நான் இல்லைன்னு சொல்லலை. அதுக்காக அஞ்சு என்னை ரொம்ப ஓரங்கட்டி ஒதுக்கி வைக்கிறது எனக்கு இது சரிப்பட்டு வரல அத்தை. ப்ளீஸ் அஞ்சுவையும் என்னையும் சேர்த்து வைக்கிறது உங்களோட கடமை. நான் இனிமேல் அஞ்சுவை சூப்பராக பார்த்துக்குவேன். அவளுக்குன்னு எந்த கஷ்டமும் கவலையும் கொடுக்கவே மாட்டேன் அத்தை. நீங்கள் தான் ஒரு முடிவு பண்ணணும்.
மா, இவன் எப்படி வந்தானே தெரியலம்மா. இந்த சரவணன் வந்து எனக்கு இந்த தோடு வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லி கொடுத்துட்டு போனாரு. அவரு சொன்னாரு நான் வெளியில போய் தூங்குறேன் அப்படின்னு சொல்லி. சரிங்கன்னு சொல்லிட்டு நான் நின்றுட்டு இங்க திரும்பி பார்க்குறேன். இவன் இந்த பக்கம் இருந்து வராமா. எப்படி உள்ள வந்தா என்ன ஏதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேக்கு. இவன் எப்படிம்மா வந்திருப்பியா? ஆத்தா.
அடி எனக்கு பக்குன்னு ஆயிருச்சு. இப்போ வந்துட்டு என் குழந்தைய கொடுன்றான். என் லைஃப் வா, நீ திரும்பி என் கூட வா, என் கூட வானே கூப்பிடுறாமா. எப்படிம்மா இவன் கூட நான் போக முடியும்? சரவணனுக்கு நான் என்ன பதில் சொல்றது? நான் இவன் கூட போய் நிம்மதியா எனக்கு இருக்க முடியுமா முதல்ல? மா என்னம்மா அப்படி இவன் அடிச்சு துரத்துமா, என்ன மாதிரி செய்யுமா? இங்க பாருப்பா விக்கி, என் பிள்ளைய சரவணனுக்கு கட்டி கொடுத்துட்டேன் நான், சரியா? அந்த பிள்ளையும் அந்த பையனும் இனி நல்லா இருக்கணும்னு நினச்சிக்க, புரிஞ்சுதா? அந்த பையன் இந்த பிள்ளைய மனசார கட்டிக்கிருச்சு. இந்த பிள்ளையும் உன்னைய மறந்துட்டு அந்த பையனை கட்டிக்கிருச்சு. இனி அவக நல்லா வாழட்டும்னு நினச்சிக்க. நீ இந்த என் பிள்ளைய கொடுமைப்படுத்தாம இருந்திருந்தா என் பிள்ளை உன் கூட நல்லா வாழ்ந்திருக்கும் இல்லையா? என் பிள்ளை நீ கொடுமைப்படுத்தவும் தானே என் பிள்ளை இப்படி மனசு மாறிடுச்சு. சொல்லு தம்பி, ஒழுங்கா பொண்டாட்டியை வச்சு காப்பாற்ற துப்பு இல்லை, பேசுறியா பேச்சு? இங்கே பாரு, இங்கே நீ எப்படி வந்த தேடி கண்டுபிடிச்சி என் பிள்ளைய நிம்மதியாக வாழ விடுப்பா. உன்னை நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன். இங்கே
ஆ வாழ விடுறேனே, யார் வாழ விடலைன்னா? உங்க பொண்ணை நான் சூப்பராக வாழ விடுவேன். என் கூட வர சொல்லுங்க, நான் அவ்வளோ நல்லா பார்த்துப்பேன். முன்னாடி ஏதோ தெரிஞ்சோ தெரியாம என்ன மீறி தப்பு நடந்துருச்சு, நான் இல்லைன்னு சொல்லலை. அதெல்லாம் ஓகே, அதெல்லாம் தெரியாம நடந்தது. இனிமே என் அஞ்சுவை சூப்பராக பார்த்துக்குவேன். அஞ்சுக்குன்னு எந்த பிரச்சனையும் வராது. அஞ்சுவை நான் பெர்ஃபெக்டாக பார்த்துக்குவேன். அஞ்சு என்னோட ஒய்ஃபு, அவளுக்கு நான் தங்கம் தங்கமாக தாங்குவேன், சரிங்களா? அதனால அவளை என் கூட வர சொல்லுங்க.
என்னடி இப்படி பேசுறான்? இவன்கிட்ட என்ன மாதிரி பண்றது? ஆத்தாடி, நான் போய் அர்ஜுன் தம்பி சரவணன் தம்பி கூட்டிட்டு வர்றவா?
கூட்டிட்டு வந்தா உன்னையும் உன் பொண்ணையும் தீர்த்து கட்டிடுவேன்.
ஏ விக்கி, என்ன சொல்ற?
யாரையாவது இங்க போய் ஆத்தா உன் பிள்ளையும் யாரையாவது கூட்டிட்டு வந்திய உசுரோட இருக்க மாட்டிய, அவ்வளவுதான் பாத்துக்கோங்க. எனக்கு ஒரு முடிவு இங்கேயே பண்ணுங்க சொல்லிட்டேன்.
முடிவு முடிவு முடிவு. இதுக்கு மேல உன்கிட்ட நான் என்ன முடிவு சொல்றதுன்னு எனக்கு தெரியல. தயவு செஞ்சு என்னை விட்டுருந்தா நான் உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன். திரும்ப திரும்ப ஏன் பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்க விக்கி?
நான் மனசார சைன் போட்டு தரலையே. மனசார சைன் போட்டு தந்திருந்தாலும் டிவோர்ஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். உங்க அண்ணி நீங்க என்கிட்ட சைன் வாங்கினானுங்க, நானா போடல. இங்க பாரு அஞ்சு, எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, உன்னை மிஸ் பண்ணிட்டு என்னால் இருக்க முடியாது, அதுதான் உண்மை. ஃபர்ஸ்ட் எனக்கு சத்யா கிடைச்சா, ஆனால் சத்யா விட்டுட்டு நான் பிரிஞ்சு ரொம்ப கவலைப்பட்டேன். அதுக்கப்புறம் சரி ஓகேன்னு சத்யாவை திரும்ப நான் கல்யாணம் பண்ண எவ்வளோ ஏற்பாடு பண்ணேன், முடியல. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவள் நல்லா இருக்கட்டும்னு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் நீ என் லைஃப்பில் என்ட்ரான, உன்னை மிஸ் பண்ணவே கூடாது லைஃப் லாங் நினச்சிட்டு இருந்தேன். ஏதோ எங்கள் அம்மா பேச்சை கேட்டு அப்படி இப்படி இப்படின்னு ட்ராக் மாதிரி போயிடுச்சு. இதுக்கு மேலே உன்னை மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். இந்த விஷயத்துல நீ என்னடான்னா கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிற்கிறா. ஏன் அஞ்சு, உனக்கே மனசாட்சி இருக்கா இல்லையா அஞ்சு? அப்புறம் எப்படி நான் உன்னை விடுவேன்? அதனால தான் நான் கிளம்பி வந்துட்டேன். இங்கே பாருங்க அத்தை, உங்க பொண்ணை என் கூட வர சொல்லுங்க. அந்த சரவணனை வேற ஒரு கல்யாணத்தை பண்ணிக்க சொல்லுங்க, அவன் மன்னிக்கிடுவான்.
இங்க பாரு தம்பி, அவ்வளோ சீக்கிரம் ஈஸியான விஷயம்லாம் இது கிடையாதுப்பா. பண்ணிக்கிருவான், எப்படி பண்ணிக்கிருவான் அந்த பையன்? அதெல்லாம் சரிப்பட்டு வராது. நீ முதல்ல கிளம்பு. இவங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சு 2 நாள் ஆச்சு.
இவங்க இவங்க லைஃப்பை பார்த்துக்கட்டும். நீ உன்னோட வாழ்க்கையை போய் உங்கள் அம்மாவோட சேர்ந்து இன்னொரு பொண்ணை பார்த்து கல்யாணத்தை முடிச்சுட்டு அந்த பிள்ளையை நல்லா வச்சு வாழ வழியை பாரு. என் பிள்ளைக்கு சரவணன் தம்பிக்கு கல்யாணம் முடிஞ்சு போச்சு. திரும்பி வம்பு பண்ணாத. உன்கிட்ட நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன். உன் காலில் விழுந்தாது கெஞ்சி கேட்டுக்கிறேன். போ தம்பி முதல்ல.
என்னத்தா நீங்க புரிஞ்சுக்கவே மாட்டீங்களா? என்ன பார்த்தா உங்களுக்கு பாவமா தெரியலையா? ஆ, ஏதோ தெரிஞ்சோ தெரியாம நடந்ததை மறக்க மாட்டீங்களா?
தம்பி, கல்யாணமே முடிஞ்சு போச்சு. நீ பேசுறதுக்கு ஒன்றும் இல்லைப்பா. இங்கே பாரு விக்கி, உன்னை நான் கெஞ்சி கேட்குறப்பா, தயவு செஞ்சு என் பிள்ளைய விட்டுரு. அம்மா என்ன பண்ற? அவன் காலில் போய் விழுந்துட்டு. தம்பி, உன் காலில் விழுந்து கெஞ்சி கேட்குறப்பா, என் பிள்ளை நல்லா இருக்கணும்னு நினச்சின்னா விட்டுட்டு போயிரு. எப்பா, இத்தோட என் பிள்ளைய விட்டுருப்பா. என் பிள்ளை இனி நல்லா இருக்கட்டும். ஆ, உன் பிள்ளை என் பிள்ளையோட வயிற்றுல தான் வளருது. என்னைக்கா இருந்தாலும் அவள் பெற்று உன்கிட்ட கொடுத்துருவா. சரியா? நீ வச்சு வளர்த்துக்கோ. அதுக்கு மேலே நான் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லைப்பா.
எந்திரிங்க முதல்ல. எனக்கு நீங்க காலில் விழுறதெல்லாம் எனக்கு பெருசே கிடையாது. வயசானவி என் காலில் போய் விழுந்துட்டு என்ன பழக்கம் இதெல்லாம்? தயவு செஞ்சு எழுந்துறீங்கன்னு.
மா, குழந்தையா? உனக்கு தெரியாதா? அதெல்லாம் அபார்ஷன் பண்ணியாச்சு. என்னடி சொல்ற? ஆமாம்மா, குழந்தைன்னு ஒன்று இருந்தால் கண்டிப்பாக இவன் திரும்பி திரும்பி வந்து டார்ச்சர் பண்ண மாட்டானா? அதனால தான் அந்த குழந்தைய நான் காலி பண்ணி விட்டேன்.
என்ன உங்க அம்மா இருக்குங்கிறாங்க, நீ இல்லைங்கிற, எது உண்மை?
ஆமா தம்பி, ஆமா ஆமா ஆமா, நான் தான் மறந்து சொல்லிட்டு இருக்கேன். அஞ்சுமா, நான் தானடி உன்னை ஹாஸ்பிட்டல்லே கூட்டிட்டு போனேன் முதல்ல, அதையே மறந்துட்டேன் பாரு. ஆமா தம்பி, நான் தான் என் பிள்ளைய ஆஸ்பத்திரிக்கே கூட்டிட்டு போனேன். இங்க பாரு தம்பி, உனக்கு காசு எதுவும் வேணுமா? இவ்வளவு அமௌண்ட் வேணும் எனக்கு கொடுங்க அப்படின்னு உங்கள் பிள்ளைய விட்டாரேன்னு சொல்லு. நான் அதுக்காக ரெடி பண்ணுறேன். ஆனால் என் பிள்ளைய டார்ச்சர் பண்ணாதப்பா, அவன் நல்லா இருக்கட்டும்.
ஓ, காசா? ம், காதலுக்கு விலை பேசுறீங்க. சரி ஓகே, காதலுக்கு விலை பேசி தான் காதல் அடைக்க முடியும்னா வேற என்ன செய்ய முடியும்? அதான் புறா பறந்து போயிடுச்சு வேற ஒரு கூட்டுக்கு. இனி ஒன்றும் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். என்னோட குட்டி புறாவையும் அழிச்சிருச்சான். நான் அதுக்கப்புறம் என்ன செய்ய? சரி, விலையை பேசிட வேண்டியதா அப்போ. இதுக்கு மேலே வேற வழி எதுவும் இல்லை. சரி ஓகே, ஒரு 1 கோடி எடுத்து வச்சுட்டு நீங்கள் உன் பொண்ண லைஃப்பை பார்த்துக்கோங்க.
1 கோடியா?
ஆமாம், 1 கோடி. 1 கோடி அப்பு, 1 கோடிங்கிற மாதிரி 1 கோடி தாங்க. ஏன் 1 கோடினோன்னா பக்குன்னு ஆயிடுச்சா? ஆமாம், இது என் லைஃப் பிரச்சனைங்க. என் வாழ்க்கை பிரச்சனையில் 1 கோடிங்கிறது ஒரு விலையே வைக்க முடியாத ஒன்று. நான் ஏதோ ஒரு இதுக்காக 1 கோடின்னு நான் சொல்கிறேன்.
இங்கே பாரு தம்பி, 1 கோடி கொடுக்குற அளவுக்கெல்லாம் நாங்கள் அந்த அளவுக்கு கிடையாது தம்பி. சரியா? ஏதோ 1 லட்சம் 2 லட்சம் கேளு, ஏதோ தருவோம். நீ என்ன தம்பி 1 கோடின்னா அதெல்லாம் எங்களால் முடியுமா? நான் இந்த பணத்தையே நானும் என் பொண்ணும் ஏற்பாடு பண்ணாதான்ப்பா. மற்ற யாருக்கிட்டையும் இதை பற்றி நான் வெளியில் சொல்ல மாட்டேன். சொன்னால் என்னென்ன ஆகுமோ அது யாருக்கு தெரியும்?
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. நீங்கள் யார்கிட்ட வேணாலும் சொல்லுங்களேன்.
சரி ஓகே, 1 கோடி தர முடியாதா உங்களால்? ஒரு 50 லட்சம்?
இங்கே பாரு விக்கி, 50 லட்சத்துக்கு நாங்கள் எங்கே விக்கி போவோம்? காசெல்லாம் இப்போ உனக்கு காசு முக்கியமா? என் லைஃப் முக்கியம் இல்லையா? விட்டு போ விக்கி, உன்கிட்ட இல்லாத காசா?
ஏம்மா, நாங்கள் கோர்ட்டு கேஸ்னு அலைஞ்சிருக்கோம்மா, அதுக்கே ஒரு அமௌண்ட்டு சரியாக போச்சு. என் வாழ்க்கைக்குன்னு ஒரு இது இருக்குல்ல. முதல்ல காசை எடுத்து வைங்க, நான் கிளம்பணும்.
இப்போ போய் காசு கேட்குறியப்பா, நாங்கள் எங்கப்பா போவோம்?
அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? எனக்கு காசு இப்போ வந்தே ஆகணும்ல.
இப்போல்லாம் எங்களால் முடியாது தம்பி. ஒரு ஒரு வாரம் பொறுத்துக்கிறியா? ஒரு 5 லட்சம் தரோம்.
அஞ்சா? யாருக்கு வேணும் 5 லட்சம்? எனக்கு பிச்சை போடுறீங்களா? உங்க பிச்சையெல்லாம் எனக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது, அதை முத தெரிஞ்சுக்கோங்க. 5 லட்சமா? 5 லட்சம்லாம் எனக்கு தேவையில்ல, 50 லட்சம் வந்தாகணும்.
50 லட்சமா? ஏன் விக்கி, உனக்கு மனசாட்சியே இல்லையாடா? என் லைஃபையும் ஸ்பாயில் பண்ணி 50 லட்சம் பணம் கேட்டுட்டு நிற்கிறியே. அதுதான் தான் உன்னோட வேலையா?
உன் லைஃப் போச்சு உன் லைஃப் போச்சுன்றா, அப்போ என் லைஃபுக்கு என்ன சொல்லு? என்னை விட்டுட்டு இப்படி தனியாக போறால, அப்போ என் லைஃப் யார் இருக்கா? அதுக்கு பதில் சொல்லு. நீ 50 லட்சம் கொடுத்தே ஆகணும். எப்போ தாரீங்க?
தம்பி, 50 லட்சம் தர முடியாது. ஒரு 10 லட்சம் தரோம், ஒரு வாரம் ஆகட்டும், சரியா? ஆனால் ஒன்று விக்கி, அத்தோட என் பிள்ளைய நீ விட்டுட்டு உன் வேலையை பார்க்கணும், சரியா? என் பிள்ளைக்கு நீ தொந்தரவு கொடுக்கக்கூடாது.
ஆஹா, கொடுக்க மாட்டேன். ஆனால் எனக்கு இன்னைக்கு 8 நாளும் வேணும் காசு. கிளம்பவா?
நல்லா இருப்ப தம்பி, தயவு செஞ்சு இப்போ உடனே கிளம்பிரு.
ஓ, எப்படா இவன் போவேன்ட்டு இருக்கா இல்ல? சரி சரி சரி, உன் ஆசையை ஏன் கெடுப்பானே. எனக்கு பணம் ரெடியாக இருக்கணும், ஒரு வாரத்தில் திரும்பி வருவேன். இல்லைன்னா என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது, சொல்லிட்டேன்.
சரி விக்கி, நீ எந்த பாதையில் வந்தியோ அந்த பாதையில இப்போ போயிரு. ஏதாவது பிரச்சனை ஆகிட போகுது, போயிரு.
ஆனால் அஞ்சு, உன்னை மிஸ் பண்ணுறமேன்னு ரொம்ப வருத்தமாக இருக்குது. சாரி. என்னடா பணத்தை இப்படி கேட்குறானேன்னு நினைக்காதா. என்ன பண்ண, ஓ லைஃபு ஓ லைஃப்னு நீ பிரித்து பேச ஆரம்பிச்சிட்டா. சரி, ஓ லைஃபாவது நீ என்ஜாய் பண்ண. என் லைஃப் போனது போனது தான். 50 லட்சம் ரெடியாக இருக்கணும். அதில் ஒரு ரூபா கம்மியாச்சுன்னா நான் அப்புறம் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. வரேன்.
தயவு செஞ்சு போயிடு. என் பிள்ளை வாழ்க்கையை கெடுத்துறாத. என் பிள்ளை நல்லா இருக்கணும், நாங்கள் ரொம்ப வேண்டிட்டு இருக்கோம். நீ போயிருப்பா, போ.
போகிறேன் போகிறேன் போகிறேன்.
என்னடி அவன் வந்து ரொம்ப நேரம் ஆச்சா? ஏண்டி யாரையுமே கூப்பிடாம இருந்த? அம்மா, எல்லாரையும் கூப்பிட்டு ஏம்மா பிரச்சனை பெருசாகட்டும், அதனால தான்மா நாமளா பேசி முடிவெடுத்து அமுச்சு விடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேம்மா. ஆனால் அதுக்கிடையில் நீ வந்துட்ட. ஏதோ நீ வந்ததுனால கொஞ்சம் ஏதோ பேச முடிஞ்சுச்சு. என்னால் இவங்கிட்ட பேசவே முடியலம்மா. எனக்கு இன்னொரு பயம் வேற, நம்மளை கடத்தி கொண்டு போயிடுறானோ என்னமோ வேற. ஏண்டி சரவணன் தம்பி எதுக்கு வெளில வட்டி விட்டே இருக்கா?
நல்ல வேலை நான் வர போய், இல்லைன்னா இவன் என்ன டார்ச்சர் பண்ணானோ. படு, ரெண்டு பேருமா தூங்குவோம். பரவாயில்லம்மா, ஷீலா நீ ஒத்தையில இருப்பா, நீ போ, நான் பார்த்துக்கிறேன். ஆமாம், நான் இங்கிட்டு போனதுக்கு அப்புறம் பார்த்து வந்து வருவான், வந்து திருப்பி உன்னை தூக்கிட்டு கிளம்புவான். பேசாம இருக்கிறியா? வந்து தொலை, சும்மா உன் கூட நான் தூங்குறேன். ஷீலா அவ பாட்டுக்கு பிள்ளைய வச்சுட்டு தூங்குவா. வாடி பேசாம. ம் சரிம்மா. அதுவும் கொஞ்சம் பயமாக தான் இருக்கு. அவன் பாட்டுக்கு திருப்பி வந்துட்டானா போச்சுமா. எம்மா, அவனை சமாளிக்கவே முடியாது நம்மளால. ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாம்மா. அதுக்கு தான் சொல்கிறேன், அங்கிட்டு ஜிமிக்கியை வச்சுட்டு வா தூங்கு. ஐயோ ஐயோ.